It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Casagrand presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள், சாதனையாளர்களின் சரித்திரம்.
K A G அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? எனக்கு ஃபஸ்ட்டு அதுதான் சார்கிட்ட போய் கேட்கணும்னு தோணுச்சு. அவர் சொன்ன ஆன்சர் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. கேஏஜியோட ஃபுல் ஃபார்ம் கேஏ கோபாலகிருஷ்ணன், அவங்க அப்பாவோட பேரில் தான் அந்த பிராண்ட் ஆரம்பிச்சிருக்காரு சார். ஸோ நம்மளோட அடுத்த speaker is Muralidharan sir, founder and managing director of K A G India Private Limited, in number one brand in South India. இவங்களுடைய பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கார். ஆனால் அவரை பார்த்தா அப்படி தெரியல. அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு யங்ஸ்டர் மாதிரி தான் உட்காந்துருக்காரு பாருங்க ஸ்டைலாக. பட் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஆரம்பிச்சிருக்காரு. அண்டர் his leadership KAG வந்து ஒரு ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற ஒரு கம்பெனியாக இன்னைக்கு இன்னைக்கு மாறி இருக்கு. ஒரு கோடியில் ரெண்டு கோடியில் ஆயிரம் கோடி ரூபா டேர்ன் ஓவர் கம்பெனி. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ப்ளஸ் எம்ப்ளாயீஸ் வேலை செய்கிறாங்க. முரளிதரன் சார் வந்து இன்னைக்கு அஞ்சு கம்பெனியோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக இருக்காரு. கேஏஜி குரூப்குள்ளேயே அஞ்சு கம்பெனியோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக இருக்காரு. அக்ராஸ் ஸ்பெக்ட்ரம், அது ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் அது வந்து அவருடைய ஸ்ட்ராங் பிஸ்னஸ் அக்யூமெனை தான் காமிக்குது. அஞ்சு கம்பெனியோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் இருக்கிறது. ஏழு யூனிட் வச்சிருக்காங்க இந்த க கம்பெனியில். ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் ஃபெசிலிட்டி, அவங்களுடைய கெப்பாசிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டுத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் செவன் டிஃப்ரெண்ட் யூனிட்ஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஓவர் ஃபார்ட்டி கண்ட்ரீஸில் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது. நல்ல பலத்த கரகோஷத்தோட ஓவர் டு you sir.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ எங்கள் கம்பெனியை பற்றி ஒரு ஃபியூ வேர்ட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து it's first generation business. First கொஞ்ச நாள் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்பஸ்க்காக ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் ஆரம்பித்து கொஞ்சம் வருஷம் கழித்து நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஒரு சின்ன லெவலில் தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். எங்கள் பிரதர்ஸோடு சேர்ந்து ஆரம்பித்த பிஸ்னஸ் நிறைய சேலஞ்சஸை கிராஸ் பண்ணி ஒரு பிராண்டாக உருவாகி அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்டில் வந்து we have started manufacturing unit. So அது ஒரு ஏழு யூனிட்டாக இப்போ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு export India level, all India, pan இந்தியாவில் எங்கள் ப்ரெசன்ஸ் இருக்குது. ஒரு thousand employee, thousand crores cross பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம். It's a private limited. ஃப்யூச்சரில் வந்து லிஸ்டடில் பிளான் பண்ணுறோம். எல்லாருக்கும் பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு நிறைய ஸ்டோரி. எப்பப்போல்லாம் எங்களுக்கு ஸ்ட்ரகிள் வந்ததோ அப்பப்போல்லாம் க்ரோத்தை ஃபேஸ் பண்ணோம். ஸ்ட்ரகிள் இல்லாமல் க்ரோத் எங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. நார்மல் மூமெண்ட்டில் வந்து கிடைக்கல. எப்பப்போல்லாம் டர்னிங் பாயிண்ட்டோ அப்போ ஒரு பெரிய ஒரு ரிஸ்க், பெரிய ஒரு த்ரெட், அதெல்லாம் தாண்டி ஒரு எத்திக்கலாக ட்ராவல் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு க்ரோத் கிடச்சிது. எங்கள் சைஸை விட ஒரு பெருசாக ஒரு சேலஞ்ச் எடுக்கும்போது தான் அந்த க்ரோத்தை வந்து நாங்கள் ஃபீல் பண்ணோம். அதாவது டைல்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து இன்றைக்கி இந்தியாவில் ஒரு டுவெல் பர்சன்ட் க்ரோத்தில் போயிட்டுருக்கு. நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்தில் எவ்ரி இயர் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நாங்கள் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கு ரீசன் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு இண்டஸ்ட்ரியில் கரெக்டாக அந்த நைன்டீஸ்க்கு அப்புறம் டைல்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து பூம் ஆச்சு. ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக டைல்ஸ் இருக்குது. அதில் ஒரு கடைசியாக ஒரு முப்பது வருஷம் முன்னாடி தான் ஒரு இண்டஸ்ட்ரின்றதை டெவலப் ஆச்சு. நம்ம என்ன தான் திறமைசாலி ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே நம்ம அந்த கரெக்டான டைமில் கரெக்டான இண்டஸ்ட்ரியில் ஜாயின் பண்ணுறோம், அதுவே வந்து உங்களை சக்ஸஸ் ஆக்கும். ஸோ அது நாங்கள் அந்த டைமில் எடுத்த ஒரு இண்டஸ்ட்ரி செலெக்ஷன் தான் எங்கள் ஹார்ட் ஒர்க் திறமையோட பல மடங்கு எங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற பிஸ்னஸ் நமக்கு மேட்ச் ஆகுதா? சிலருக்கு ட்ரேடிங் கரெக்ட், சில பேர் ரீட்டைலிங், சில பேர் ஹோல்சேல், சில பேர் டெக்னாலஜிக்கல் ப்ராடக்ட். அதாவது அவங்க அவங்களோட நேச்சரோட மேட்ச் ஆச்சுன்னா தான் அது ஹிட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்ளை டிமாண்ட் ரேஷியோ சக்ஸஸை டிசைட் பண்ணுறது வந்து எங்களுக்கும் அதுதான் மேட்ச் ஆச்சு. இப்போ ஆல்ரெடி ஒரு எஸ்டாப்ளிஷ்டு இண்டஸ்ட்ரி, எஸ்டாப்ளிஷ்டு ப்ராடக்ட், அதில் போயிட்டு நம்ம என்ட்ரு ஆகும்போது நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டாலும் ரொம்ப கம்மியாக ரிசல்ட் கிடைக்குது. ஸோ நம்ம தேர்ந்தெடுக்கிற இண்டஸ்ட்ரி வந்து எப்பயுமே ஒரு இன்னோவேட்டிவ், ஒரு நியூ இருக்கும்போது நமக்கு we will have a room. ஒரு புது இண்டஸ்ட்ரியும் போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம தேர்ந்தெடுக்கிறது வந்து எப்பயுமே வந்து நமக்கு நேச்சருக்கு மேட்ச் ஆகுதா, ப்ளஸ் வந்து அந்த இண்டஸ்ட்ரி பூமிங்கில் இருக்கா. ஸோ இது வந்து நம்மளோட ரிசல்ட்டை நைன்ட்டி பர்சன்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓகே, பிஸ்னஸில் தெரிஞ்சோ தெரியாமையோ சக்ஸஸ் ஆயிடுறோம். சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுதான் பிக் கொஸ்டின். சக்ஸஸ் வந்து நூறில் பத்து பேர் ஆயிடுறாங்க, ஓகே. அந்த பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்ஸஸை சஸ்டெயின் பண்ணுறாங்க பாருங்கள். That is very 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 important. அது ஒரு ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷன் தாண்டி அது கேரிஃபை ஆகணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சக்ஸஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் அவங்களோட எத்திக்ஸ். எத்திக்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணது நம்ம கையில் கண்டிப்பாக நிற்காது. நம்ம ஒரு தியரி இருக்கணும், எத்திக்ஸ் இருக்கும். என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் ஃபாதரோட ஒரு ஹோட்டலுக்கு போனேன். ஒரு சின்ன ஒரு தாம்பரம் சண்முகம் ரோட்டில் ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல். சின்ன பையன் படிச்சுட்டு இருக்கேன். ஒரு சண்டே ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு சின்ன அமௌண்ட்டு தான் பில்லு கொடுத்து, நான் எதிர கடையில் இருக்கேன், நீ பில்லை பே பண்ணிவிட்டு வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சைக்கிளில் தான் போனோம். நான் சாப்பிட்டு முடிக்கிறேன். ஒரு பில்லு ஒரு த்ரீ ருபீஸ், மூணு ரூபாய்க்கு தான் பில்லு வந்தது, டிஃபனோட பில்லு. ஃபாதர் முன்னாடி போயிட்டார். பில் கவுண்டருக்கு வரேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் நின்றுருந்தாங்க. எனக்கு தோணுச்சு, எதுக்கு நம்ம கொடுக்கணும், அதை சாப்பிட்டுட்டோம், யாரும் பார்க்கல. அப்படியே சைடு வழியாக கிளம்பி நேரம் வந்துட்டேன். ஃபாதர்கிட்ட போயிட்டு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் அது, பில்லு கொடுக்காம வெளியே வந்துட்டேன். சின்ன வயசு, I think ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கூட இருக்காது. ஃபாதர்கிட்ட சொன்னேன். ஃபாதர் வந்து அப்படியா அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டுட்டு அந்த கடைக்கு கூப்பிட்டு போனார்.
அந்த ஹோட்டல் கவுண்டரில் இருந்த ஆள்கிட்ட, சின்ன பையன் தெரியாமல் பில்லு கொடுக்காம வந்துட்டான் அப்படின்ட்டு அந்த காசை கொடுத்துட்டு மீதியை வாங்கிட்டு கூப்பிட்டு வந்தார். அப்போ அவர் என் முதுகில் வந்து சபாஷ் அப்படின்னு தட்டி கொடுத்துருந்தாருன்னா இன்னைக்கு கேஏஜி பிராண்டு இல்லை. ஸோ எத்திக்ஸுன்றது அந்த ஏஜ்லேருந்து பெரியவங்க நமக்கு வர கல்ச்சர் தான். அப்போ தெரியாது எது தப்பு எது கரெக்டுன்னு. அப்போ தான் சொன்னார், நீ வந்து சேவ் பண்ணலப்பா, உன் ஆங்கிளில் சேவ் ஆயிடுச்சு, அவருக்கு எவ்வளோ பெரிய லாஸ். ஸோ அந்த ஒரு எத்திக்கல் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுன்றது நமக்கு அங்கேருந்து வர்றது. அது அது எனக்கு கடைசி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எங்களுக்கு பிஸ்னஸில் வந்து அது கூடயே நின்றுது. அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸு. இது ஒரு மேஜர் எக்ஸாம்பிள், என்னால் லைஃப்லேயே மறக்கவே முடியாதது. ஸோ நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு பேலன்சிங் தேவைப்படுது. எங்கள் இண்டஸ்ட்ரிக்கே டே டு டே எல்லா பிஸ்னஸ் மேனுக்குமே இருக்கிறது தான். நம்மளை சுற்றி ஒரு நாலு பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை சப்ளையர். இன்றைக்கி எங்களுக்கு வந்து மோர் தென் ஹண்ட்ரட் சப்ளையர்ஸ் இருக்காங்க. இந்தியாவில் இருக்காங்க, இன்டர்நேஷ்னல்லேருந்து இம்போர்ட்ஸ் பண்ணுறோம். நூறு சப்ளையருக்கு மேலே எங்களுக்கு இருக்காங்க. அதே மாதிரி வந்து எங்கள் எம்ப்ளாய் தௌசண்ட்க்கு மேலே எம்ப்ளாய் இருக்காங்க. அடுத்தது வந்து எங்களோட டீலர்ஸ். ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து ஒரு மோர் தென் தௌசண்ட் டீலர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் கன்சூமர். இவங்க எல்லாரோட காம்பினேஷன் தான் ஒரு பிராண்ட். ஸோ நாங்கள் உழாமல் இருக்கணும், அடுத்த லெவல் க்ரோத் ஆகணுன்றது என்னென்ன, எங்களோட ப்ராஃபிட்டை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணும்போது நம்ம சப்ளையர் ஹாப்பியா, அதே மாதிரி நம்மளோட எம்ப்ளாயி ஹாப்பியா, நம்மளோட டீலர், ஸோ கன்சூமர், எல்லாரோட முக்கியம் வந்து கன்சூமர். ஸோ கன்சூமரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இந்த நாலு பேர் தான் நம்மளோட அட்டாச்மெண்ட்டில் பிஸ்னஸில் இருப்பாங்க. நீங்கள் சின்ன பிஸ்னஸ் பண்ணாலும், ஒரு கோடி பண்ணாலும், ஒரு லட்சம் கோடி பண்ணாலும் உங்களோட வந்து இந்த ஒரு அசோசியேஷன் எப்பயுமே இருக்கும். உங்களுக்கு ஒரு ரூபாய் ப்ராஃபிட்னா எல்லாருக்கும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பைசா ஸ்ப்ளிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே டவுன் வராது. Always you are safe. இதோட பேலன்சிங் வந்து டிஸ்டர்ப் ஆகும்போது தான் நம்ம வந்து ஆர்கனைசேஷனில் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறோம். உங்கள் ப்ராடக்ட் குவாலிட்டி இல்லை, வேல்யூ ஃபார் மணி இல்லை, கன்சூமரை நம்ம ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா டவுன். ஸோ நம்ம எம்ப்ளாயை கேர் எடுக்கலை, சப்ளையரை நம்மளோட ஆட்டிடியூட் சரியில்லை, நம்ம டீலரோட ஹாப்பின்னு, இந்த ஒரு பேலன்சிங் மாறாமல் நாங்கள் ஒரு முப்பது வருஷமாக ரன் பண்ணுறோம். So that is the secret of the success. இதுக்கப்புறம் எங்களோட மெயின் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு அவங்களோட இன்கம் எல்லா டேக்ஸும் பே பண்ணி ஒரு இன்கமில் டூ பர்சன்ட் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டின்னு இருக்கும். அதை வந்து நம்ம சொசைட்டிக்காக வந்து பண்ணணும். ஸோ நாங்கள் வந்து எல்லா டேக்ஸ் பே பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு வர நெட் ப்ராஃபிட்டில் அதுலேருந்து we are spending ten to twelve percent for schooling.
சென்னையை சுற்றி மூணு ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் கேர் எடுக்கிறோம். சில teachers, private teachers plus cameras ஆர்கனை இதெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு பண்ணும்போது எஜுகேஷன் லெவலில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்க்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. அந்த சோஷியல் ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிட்டு இருக்கிறதுனால அந்த ஒரு புண்ணியமும் எங்கள் பிராண்டுக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நீங்கள் எம்ப்ளாயாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லை டெக்னிக்கல் பர்சனாக இருக்கலாம், எனிபடி, எல்லாருக்கும் தேவையான ஒரு முக்கியமான டிப்ஸ் வந்து ஒன்றே ஒன்று தான். நமக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்குது. அதில் ஒரே ஒரு மணி நேரம் நம்ம நம்ம ஹெல்த்துக்காக ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். நம்மளால் நம்மளால் ஒரு மணி நேரம் ஒதுக்கி அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணோன்னே மீதி இருக்க நம்ம பீஸ் ஆஃப் மைண்டில் தான் நம்ம ஹெல்த், நம்மளோட ஒர்க்கிங், இது எல்லாமே அடுத்தடுத்த லெவல் போக முடியும். ஸோ நம்ம ஜென்ரலாகவே சவுத் இண்டியன்ஸ் வந்து ஆல்வேஸ் ஃபிட், நம்ம ஹேபிட்ஸ் எல்லாமே பெட்டர் தான். ஸோ இதில் வந்து எங்கள் எம்ப்ளாயி வரைக்கும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம், ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி. So fitness is ultimate. So இந்த ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கின எல்லாருக்கும் எங்களோட நன்றி. Thank you.
சாருக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா நச்சுன்னு நாலு கருத்து அப்படின்ற மாதிரி அவர் ஆரம்பிச்ச அந்த எத்திக்ஸ் அண்ட் ஆனஸ்டி, அவர் ஒரு சின்ன கதை. இந்த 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 திருட்டு வேலை நம்ம எல்லாருமே யாராவது பண்ணியிருப்போம் இல்லை? நான்லாம் யோசிச்சு பார்க்குறேன், நான் செஞ்ச வேலையெல்லாம் இங்கே சொன்னால் நான் அடுத்த முறை ஸ்டேஜுக்கே கூப்பிட மாட்டாங்க. அவர் சொன்னதுலேயே பியூட்டிஃபுல் லைன், அவங்க அப்பா வந்து திட்டலை, எதுவும் பண்ணலை, கூட்டிகிட்டு போய் சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் சொன்னார். அதை அவர் செய்யலைன்னா இன்னைக்கு கேஜின்ற பிராண்ட் இருந்திருக்காது அப்படின்னாரு. ரைட், அதுதான் பஞ்சாங்க. ரைட், அதனால் இந்த சின்ன சின்ன விஷயம் தான் எத்திக்ஸ் அண்ட் ஆனஸ்டி நம்ம குழந்தைங்களுக்கு ஏன் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றத தாண்டி ஹெல்த்தை ஃபோக்கஸ் பண்ணுறது, ஷேரிங் the profit, எல்லா ப்ராஃபிட்டும் எனக்கு தான் அப்படின்றது இல்லாமல் நம்மளுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், சப்ளையர் ஹாப்பியாக இருக்கணும், டீலர் ஹாப்பியில் ஹாப்பியாக இருக்கணும், எம்ப்ளாயீஸ் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற அந்த சிம்பிள் திங். அந்த சிஎஸ்ஆர் ஃப்ரண்ட்டும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னார். அவர் டூ பர்சன்ட் ஸ்பெண்ட் பண்ணல, ten to twelve percent spend பண்ணுறன்றாரு அவர். சார் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் டீச்சர்ஸை வந்து அங்கே எம்ப்ளாய் பண்ணி அது மூலமாக கல்வித்தரனை உயர்த்துறதுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் சார். இந்த சைடு வந்து எங்களுக்கு இன்னைக்கு புதுசாக தான் இருந்தது. Thank you so very much.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
ஏன்னா எனக்கு வந்து இது மென் விமன் அப்படின்னு இல்லை, அது ஒரு சக்தி, இது ஒரு சக்தி. ஓகே, ஆண் என்ன பெண் என்ன எல்லாம் ஒரு இனம் தான். பட் அவங்க அவங்களுக்கு உள்ள பவர்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான்.
CASAGRAND presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.